நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
பேபிமா, மாமா உன்னை அப்படியே இறுக்கமா கட்டி பிடிச்சி உமா கொடுக்கட்டுமா? உம்மா உம்மா உம்மா. போதுமா? அவ்வளோதானாவா? திரும்பவும் கொடுக்குறேன். உம்மா. இப்போ ஓகேவா? இப்போ மாமாக்கு நீ கொடு பாப்போம். ஆகா ஆகா, ஐயோ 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 ஐயோ, என்ன பேபி பதினாலுகிட்ட பேசுறப்ப அவங்க அக்கா பேபி பதினஞ்சு கால் பண்றாளே. பேபி, மாமாக்கு அர்ஜென்ட்டா வேலை வந்துருச்சு, அப்புறம் பேசட்டுமா? சாரிடா, கோச்சுக்காத, பாய். யாடா பேபி, how are you? அதுவா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தா அப்படி. அதான் பொம்பளை இல்லை ஆம்பளை தான். நம்பிடி, உன்னை போய் மாமா மறப்பனா? மாமா உன்னை மீட் பண்ணும்போது எப்பவுமே ஒரு பாட்டு பாடுவிய, அதை பாடு பார்ப்போம். எந்த பாட்டா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன, ஏன் அவசரம் இந்த அவசரம் சொல்லு கண்ணு. பேபி, நான் அப்புறமா பேசுறேன், அப்புறம் பேசுறேன், சொன்னா புரிஞ்சுக்க. இங்க கிளைமேட் சரியில்லைம்மா. ஆ
அங்க மீனாட்சிட்ட கலாட்டா பண்ணிட்டு இங்க எவ கூடயோ கடலை போட்டுட்டு இருக்கியா?
சி, வர வர ஒரு மனுஷனுக்கு ப்ரைவசியே இல்லாமல் போச்சு. நிம்மதியாக ஒரு போன் கூட பேச முடியல. என்ன விஷயங்க, எதுக்கு இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க?
உன் கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஆ, நான் மட்டும் இங்கே என்ன மாநாடு நடத்திட்டு இருக்கேன்? தனியாக தானே இருக்கேன், பேசுங்க.
நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா?
ஹலோ, ஃபோன் பேசுறதெல்லாம் என்னோட பர்சனல் விஷயங்க, அதெல்லாம் குறுக்க வராதீங்க.
நான் அதை சொல்லலை.
அப்புறம்?
காலையில ஏன்டா மீனாட்சிட்ட அப்படி கலாட்டா பண்ண?
ஓ ஓ ஓ ஓ, நீங்கள் மேட்ரை பற்றி பேச வந்திருக்கீங்களா? அதாவது தட்டி கேட்க வந்திருக்கீங்க. ம், கேளுங்க கேளுங்க.
இங்க பாரு தம்பி, என்ன கருமமோ இருந்துட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
வேட்டையன்.
ஒரு காலத்தில் நீ அவளை காதலிச்சிருக்கலாம், கல்யாணம் பண்றது கூட யோசிச்சிருக்கலாம். அதுனா பழைய கதை. இப்ப நானும் அவளும் விரும்புறோம், எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த நேரத்தில் அவகிட்ட கலாட்டா பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
ம் மீனாட்சி விட்டு விலகியேறு. இனிமேல் உன் நிழல் கூட அவன் மேலே படக்கூடாது. வேணா வேட்டையா, இது வரைக்கும் நான் உன்னை ஒரு விளையாட்டு பையனாக தான் பார்த்துட்ருக்கேன். அதனால நீ பண்ணுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இனிமேல் அப்படி எடுத்துக்க முடியாது. ஏதோ என் பேக்கு நான் அவகிட்ட பஞ்ச் டயலாக் நான் பேசினியாமே, இது நான் நல்லா இல்லை தம்பி, விட்டுரு. இதுக்கு மேலே நீ மீனாட்சியை தொந்தரவு பண்ண நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவேல்?
உங்கள் மாமா கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னு உனக்கு தெரியும்ல?
அண்ணே, நான் பண்ணதெல்லாம் தப்பு தானே, அதுக்காக மாமாட்டெல்லாம் போய் சொல்லிடுவீங்களா? அண்ணே அப்படிலாம் பண்ணிடாதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, மாமாட்டெல்லாம் சொல்லிடாதீங்கண்ணே.
ம் நான் அமைதியாக இருக்கதும் உன் மாமா கிட்ட சொல்கிறதும் உன் கையில தான் இருக்கு. பார்த்து நடந்துக்கோ.
மிஸ்டர் எஸ் சரவணன், எங்க போறீங்க? இன்னும் சீன் முடியல. பைட்டோ பைட்டோ உக்காருங்க. என்னடா இனிஷியலோட எஸ் சரவணன் கூப்பிடுறானேன்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன். அப்புறங்கண்ணா, நம்ம காரணம் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யறது இல்லைங்க. அட ஆமாங்க, நான் மீனாட்சிட்ட கலாட்டை பண்ணனுங்க, பூ கொடுத்தனுங்க, தலையில பூவா கொட்டுனுங்க. அட இம்புட்டியன் I love யூன்னு கூட சொன்னேனுங்க. ஏன்னா மீனாட்சி எனக்கு தானே, நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன்.
டேய், அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுதுடா.
நடந்தா தானே? அது நடக்காதுங்க. எதை வச்சு நான் இவ்வளோ உறுதியா பேசுறேன்னு இன்னும் உங்களுக்கு தெரியலீங்களா? அண்ணா, இப்போ உங்க ஜாதகமே எனக்கு தெரியுங்கண்ணா. என்ன அப்படி பாக்குறீங்க mister Sakthi Saravanan, son of Saravanan Meenakshi from Canada. வேட்டையனை இது வரைக்கும் விளையாட்டு பையனா தானே பார்த்துருக்கீங்க, வில்லனை பார்த்தது இல்லையே, இனிமே பார்ப்பீங்க. அட எனக்கு எப்படி உண்மை தெரியும்னு இன்னும் புரியலல்ல. என் மம்மி கிட்ட போட்டு வாங்கிட்டேன். என்னண்ணே பொசுக்குன்னு இப்படி வேர்த்துருச்சு, பயமா? அப்புறம் என்ன சொன்னீங்க? மீனாட்சிட்ட நான் கலாட்டா பண்ணாத மாமாட்ட சொல்லிடுவீங்களா? வாங்களேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் சொல்லுவோம். ம், நீங்க நான் கலாட்டா பண்ண விஷயத்தை தானே மாமாட்ட சொல்லுவீங்க. நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? இப்படி கை கட்டி வாயை பொத்தி பவ்யமா, மாமா மாமா இந்த சக்தி சரவணன் வேற யாரும் இல்ல மாமா, உங்க எதிரி இந்த கனடா சரவணன் இல்ல, அவர் பையன் தான் மாமான்னு சொல்லுவேன்.
என்ன சக்தி சரவணன், மாமா கிட்ட போலாமா? இப்ப தெரியுதா நான் ஏன் மீனாட்சி எனக்கு தான்றதை உறுதியா சொன்னேன்னு?
தம்பி.
No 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 no. முறையில வேணா நான் உங்களுக்கு தம்பியா இருக்கலாம், ஆனா மீனாட்சி விஷயத்துல நான் உங்களுக்கு காம்படிட்டர், சக போட்டியாளன். கவலைப்படாதீங்க, நான் உடனே போய் மாமாட்ட மேட்டர் சொல்லி ஒரே எபிசோடெல்லாம் முடிச்சிட மாட்டேன். இது Serial, ஜவ்வா இழுத்து கடைசியில தான் போய் சொல்லுவேன். நான் நம்ம மாமா கிட்ட போய் உண்மையை சொல்றதும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. பார்த்து நடந்துக்கோங்க. புரியலல? இப்ப புரியும். சில்லறை காசு எம்பிட்டு வச்சிருக்கீங்க? ஏ அப்பா, சில்லறையே இம்புட்டா? அம்புட்டு வேட்டை எனக்கு தான். வரட்டுமா? இது வேற எதுக்கு? கொடுங்க. Once tens.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
சொல்லு ஐஷு.
என்ன மைனரே, என்ன பண்றீங்க?
மைனரா?
ஆமா, பெரிய மீசைய வச்சுக்கிட்டு புல்லட்ல ஊருக்குள்ள சுத்துறவங்களுக்கு பேரு மைனர் தானே?
ஓ, அது மட்டும் தானா?
ஏன் வேற என்ன?
மைனர்னா லெஃப்ட்ல ரெண்டு பொண்ணு ரைட்ல ரெண்டு பொண்ணுன்னு மெயின்டைன் பண்ணுவாங்களே, அதை விட்டுட்ட? அதான் கேட்டேன்.
ஓஹோ, உங்களுக்கு லெஃப்ட்ல ரெண்டு ரைட்ல ரெண்டு கேக்குதோ?
இல்லை ஐஷு, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி சும்மா பிட்டு போட்டு பார்க்க வேண்டியது அப்படிதானே? மனசுல இருக்கிறதானே வாயில வரும்.
ஏய் ஐஸ்வர்யா, இப்போ என்ன?
எங்க இருக்கீங்க?
சும்மா அம்பாசமுத்திரம் வரைக்கும் போகலான்னு வெளில கிளம்பிட்டேன்.
நகர்வலமா?
அப்படி கூட வச்சுக்கோயேன்.
அப்போ எழுந்ததுல இருந்து உங்களுக்கு என் நினைப்பே வரல அப்படிதானே? என்ன சொல்லுங்க?
என்னடா
காலையில இருந்து ஒரு எஸ்எம்எஸ் ஆவது பண்ணுவீங்களான்னு சொல்லி கையில போனை வச்சுக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நகர்வலம் போறதுக்கு நேரம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு குட் மார்னிங் எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லைல்ல?
அது வந்து
என் மேல உங்களுக்கு சுத்தமா love இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏய்
உங்களை நீங்க மாத்திக்கிறேன்னு சொன்னதெல்லாம் சுத்த போய்.
இந்த பாரு ஐஸ்வர்யா, காலைல எழுந்த உடனே குட் மார்னிங் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சாதான் love இருக்குன்னு யார் உனக்கு சொன்னது?
குட் மார்னிங் எஸ்எம்எஸ் பண்றது நான் எந்திரிச்ச உடனே உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கான அடையாளம். நீங்க இப்ப வரைக்கும் ஒரு எஸ்எம்எஸ் கூட பண்ணல. அப்ப என்னை பத்தி நீங்க நினைக்கவே இல்லைன்னு தானே அர்த்தம்?
எனக்கு உடம்பு சரியில்லை, எங்க அப்பாவும் ஊர்ல இல்ல, எங்க அண்ணன் ராத்திரி எங்கேயோ போனவன் இன்னும் வீட்டுக்கும் வரல. அட்லீஸ்ட் நீங்களாவது என்னை வந்து பார்த்துப்பீங்கன்னு நினைச்சா நீங்களும் என்னை பத்தின நினைப்பே இல்லாம இருக்கீங்கல்ல. நான் வைக்கிறேன்.
ஏய் ஐஷு, ச்சே, எப்படி மறந்தோம்? அவ சொன்ன மாதிரி காலையிலேருந்து ஒரு தடவை கூட நினைக்காம இருந்தோம். ம் ஏய்
ஹலோ, சொல்லுங்க தம்பி.
ஆ அம்மா, நான் வைத்தி பேசுகிறேன். ஐஸ்வர்யா ஏதோ உடம்பு முடியலன்னு சொன்னா, என்னாச்சு?
அது ஏன் தம்பி கேக்குறீங்க? பாவம் பாப்பாக்கு ராத்திரி பூரா ஜுரம். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக கூட ஒரு நாதி கிடையாது. உங்ககிட்ட சொல்லலான்னு சொன்னதுக்கு பாப்பா உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொல்லிடுச்சு.
காய்ச்சல் இப்போ எப்படி இருக்கு?
இன்னும் அப்படியேதான் தம்பி இருக்கு. தலை ரொம்ப பாரமா இருக்குன்னு அழறா தம்பி.
டாக்டர் கிட்ட போலையா?
டாக்டர் வந்து பார்த்துட்டு மருந்து கொடுத்துருக்காங்க.
சரிம்மா, நீங்கள் வைங்க, நான் வந்துடுறேன்.
கண்ணு திறக்காம படுத்துக்கம்மா. தம்பி கொஞ்சம் நெத்தியில தைலம் தடவி விடுங்க. ம்.
ம்.
அப்படியே படுத்துக்கம்மா, இந்த வந்துடுறேன்.
அங்கம்மா, இவர் எப்ப வந்தாரு?
இவ்வளவு நேரமா தம்பி தாம்மா உன்னை பாத்துக்கிட்டாரு. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வாய் சாப்பாடு கூட வேண்டான்னு சொல்லிட்டாருமா.
ஐஷு, வாங்க பாண்டி.
எப்போ வந்தீங்க?
இப்போதான் காலையில்.
இவளுக்கு என்னாச்சு?
இல்லை காய்ச்சல் அதான்.
ஓ சரி, அப்போது நான் மேலே இருக்கேன். அப்புறம் நாளைக்கு நம்ம தோப்பில் பார்ட்டி இருக்கு, ஃபுல் ஜமாய் தான். நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் மாப்பிள்ள, சரியா?
ம்.
நீங்க போக கூடாது.
ஏன் ஐஸ்வர்யா
முதல்ல எங்க அண்ணனை விட்டு ஒரு பத்தடி தள்ளியே நில்லுங்க. அவன் கூப்பிடுறான்னு பார்ட்டி கேட்டுன்னு நீங்க எங்கேயும் போக கூடாது.
கோவம் போயிடுச்சா?
என்ன?
கோவத்தை மறந்து என்கிட்ட பேசுறியே, கோவம்லாம் போயிடுச்சான்னு கேட்டேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஓ பாஸ், நிஜமா தான் சொல்றீங்களா பாஸ்? அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா பாஸ்?
ஆமா ப்ரோ, என் சித்திட்ட எல்லாத்தையும் போட்டு வாங்கிட்டேன்னு சொல்கிறான்.
ம். ஐயோ, எவனுக்கு விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ இப்ப அவனுக்கே தெரிஞ்சிருச்சே பாஸ். என்னடா நம்ம வண்டி பஞ்சர் கிஞ்சர் எதுவும் இல்லாம ஸ்மூத்தா போதேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே பாஸ். உங்க வாழ்க்கையில இப்படிலாம் ட்விஸ்ட் ஏற்படுத்தணும்னு அந்த கடவுள் ரூம் போட்டு யோசிப்பாரோ?
தெரியல, யார் கண்டா?
இப்ப நேரா அவன் போய் உங்க மாமா கிட்ட சொல்லிருவானா? உங்க கதை அம்பேலா?
ம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவான்.
அப்போ ஐயோ, அவன் சும்மாவே ஆடுவான். இப்ப பிரேக்கு கதகளின்னு எல்லாம் கலந்து கட்டி ஆடுவானே பாஸ்.
என்ன அப்புறம் சட்டிகளா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்புறம் சென்டிங்களாவா?
டேய் ப்ரோ,
ஆமாடா, அடிமைகளுக்கு இங்கிலீஷ்ல அப்ரண்டிஸ் தானே.
யோ, யாருக்கு யார் அடிமை?
டேய் பொறுமையா இரு.
யோவா, என்னடா குரல் ஒசங்குது?
என்ன வேட்டையா ப்ரோ, பேசாம இரு, சொன்னா கேளு.
இல்ல பாஸ், இவன் நம்மள பார்த்து அடிமைன்னு.
இவனா? இருங்கடா, இப்பவே உங்களை மாமாட்ட போட்டு கொடுக்குறேன்.
டேய்
மாமா, மாமாய்.
பேசாம என்ன கேட்கறியா?
அம்மா சாரி பாஸ்.
பேசாம இரு.
ம்
வேட்டையா ப்ளீஸ் சொன்னா கேளு.
ஆ முடியாது முடியாது, எனக்கு வருத்தமாயிருச்சு மாமா.
வேட்டையா ப்ளீஸ் சொன்னா கேளு, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
அப்ப அவனைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு.
ம்
ப்ரோ விழுந்து தொலைடா.
ஆஹா
விழுடா
ம் முடியாது பாஸ். அம்மா
விழுடா.
என்ன மன்னிச்சிருக்கட.
ம் ம் அந்த பயம் இருக்கணும். அப்புறம் எஜமா இப்போ சினிமாவுக்கு போகிறேன், அதனால அழகான வண்டி ஒன்று தேவைப்படுது. டப்புன்னு ரெடி பண்ணுங்க பார்ப்போம்.
வண்டியா?
வண்டியா
அட எத்தனை காலத்துக்கு தான் நான் அந்த பழைய குதிரையவே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. நமக்கு புல்லட்டு வண்டி அப்படி இப்படின்னு மேலே போக ஆசை இருக்காதானே? ஓடு ஓடு ஓடி போய் ஸ்டைலாக ஒரு வண்டி வச்சிருப்பியே, அதை எடுத்துட்டு வா பார்ப்போம்.
பாஸ், நம்ம வண்டியை கேக்குறான்.
என்னடா பாக்குறீங்க மாமா?
டேய் ப்ரோ போய் வண்டி எடுத்துட்டு வா போ.
ம்
பரவாயில்ல, பெரிய பிரசன்டி கொஞ்சம் புத்திசாலித்தனமா தான் இருக்கு. அப்படி நம்ம காட்டுல மழை பெய்யுது, நம்ம கோட்டையில் கொடி ஏறுது, கடலுப்பான உறவாச்சே. வாங்க வாங்க வாங்க. ம், வண்டி ரொம்ப தூசியா இருக்கும் போல இருக்கே. மாசம் மாசம் நிக்காம தொடக்கலாம்ல.
ப்ரோ. ம்
அட எத்தனை வேலையை தான் குட்டி தம்பியே பாப்பாப்ல, இந்த வேலையாவது நீ செய்ய வேண்டியதானே. அப்படியெல்லாம் முறைக்க கூடாதுப்பா, அப்புறம் நான் மாமாட்ட சொல்லிடுவேனா இல்லையா? ஐயோ மாமா.
ஏய்
ம்
ம்
எல்லாம் உன்னால வந்து.
வண்டி வண்டியை துடைக்கணும். ஆ சீட்டு தொடங்க பிரதர், அப்பதான் நம்ம சீட்டை வைக்க முடியுங்க. ஆ சின்ன பிரசன்டி சும்மா நிற்கிற, அப்படியே முன்னாடி வா.
ஆ
நல்ல அமைதி படம் மணிவண்ணன் மாதிரி இந்த ஹெட்லைட்டை தொட பார்ப்போம்.
ம் ம் பாஸ்.
துணி இல்லையா?
ஆ
கையிலே தொட, தப்பு இல்லை. ஒன்று ரெண்டு ஓகே பிரதர், அப்படியே இந்த கண்ணாடி தொடச்சிருங்க. மிரர் ஓகே ஓகேப்பா, அண்ணன் ஹாப்பி. ஐயோ அம்மாடி. ஆ வரட்டுமா அப்புறம் சிட்டிங்களா?
தலையெழுத்து.
ஐயோ பர்ஸ் எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. பெரிய பர்சட்டி உன் பர்ஸை கொஞ்சம் கொடு. குடுப்பா, வண்டிக்கு பெட்ரோல்லாம் போடணுமா இல்லையா? ஆ பத்து இருபது நூறு முப்பது வசதிக்காரன்யா. ஓகே, பெட்ரோல் டிக்கெட்டுக்கு இது ஓகே. அப்புறம் இன்டர்வல்ல நான் கோணை சாப்பிடுவேனே,
நம்மகிட்ட கேட்டுற போறான்.
சாப்பிடுவேனே. ஐயோ கர்ம கன்றாவி, இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ப்ரோ என்ன பண்ற?
ஐயய்ய என்ன ஈரமா இருக்கு. சரி பரவாயில்ல. ம் சின்ன பிரசண்டி கொஞ்சம் வா.
ம் என்ன
கடை சாத்துறதுக்குள்ள ஒரு குவார்ட்டரு, ஹாஃப் தந்தூரி, மிக்சிங்க்கு கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸு, வாட்டரு, அப்புறம் சிப்ஸு, காரச்சேவு இதெல்லாம் வாங்கி வச்சிடறேண்ணே. அப்புறம் நான் எப்போவுமே சரக்கு அடிச்சா பிரியாணி தான் சாப்பிடுவேன், பிரியாணி வாங்கி வச்சிரு. அண்ணன் லேட்டாக வருவேன்னு தூக்கிடாதீங்க, படம் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக வருவேன். அண்ணனுக்கு நீங்கள் தான் போற்றி பாடடி பொண்ணே பாட்டெல்லாம் பாடி கை காலெல்லாம் அமுக்கி விடணும். ஓகே வரட்டா? அப்புறம் என்ன படத்துக்கு போறேன்னு கேட்கவே இல்லையே.
என்ன படம்?
அட போங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் முன்னாடி சொல்றதுக்கு வெக்கமா இருக்குமா இல்லையா? பாய்.
போடா போடா போய் அப்படியே சாவுடா. பாஸ் ரொம்ப ஓவரா பண்றான் பாஸ். நீங்க எப்படி பாஸ் பொறுத்துட்டு இருக்கீங்க?
எல்லாம் மீனாட்சிக்காக தான் ப்ரோ.